அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கொஞ்சமாவது உனக்கு நியாயம் வேணாமாடா தம்பி அப்படின்னு கருணாசிடம் பார்த்தீங்கன்னா சீமான் தற்போது கேள்வி எழுப்பியிருக்காரு. இதற்கு பின்னணியில் என்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகர் கருணாசுக்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு அப்படின்ற விஷயத்த கருணாஸ் பார்த்தீங்கன்னா பல மேடைகளில் பதிவு பண்ணியிருக்காரு. என்னதான் நான் ஒரு சாதி கட்சியின் தலைவராக இருந்தாலும் எனக்கு நட்பு அப்படின்னு வரும்போது சீமான் அண்ணன் தான் முதல்ல முக்கியம் அப்படின்னும், இன்னும் சொல்ல போனா சாதியா அண்ணன் சீமானா அப்படின்னு வந்தா நான் சீமான் அவர்களுக்கு தான் முதலிடம் கொடுப்பேன் அப்படின்ற விஷயத்த கருணாஸ் பார்த்தீங்கன்னா பல பேட்டிகளில் பேசியிருக்காரு. இவர் சும்மா விளம்பரத்துக்காக தான் பேசுறாரு அப்படின்னு இவர் மேல ஒரு விமர்சனங்கள் இருந்தாலுமே கருணாஸ் இது குறித்து கேள்வி வரும்போது எல்லா வாட்டியுமே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தலைபட்சமாக இல்லாமல் இருக்கிறது தான் அவர் மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை வர வைக்குது அப்படின்னும், எல்லா சாதி மக்களையும் ஒரே மாதிரி நடத்துறதும், அதற்கு பிறகு எல்லா இடங்கள்லையுமே தேவரையாவை தூக்கி பிடிச்சி பேசுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பேசியிருந்தது. சீமான் அப்போ முக்குலத்தோருக்கு ஆதரவாக இருக்காரா அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சையும் எழுப்பியிருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு சீமான் பேசிய எல்லா மேடைகளுமே பார்த்தீங்கன்னா நான் ஐயா முத்துராமலிங்கரை ஒரு சாதி குறியீடாக நினைக்கல அப்படின்னும், அம்பேத்கர், பெரியார், அண்ணா இவங்களை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நான் ஐயா முத்துராமலிங்கரையும் பார்க்குறேன் அப்படின்னு சீமான் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா அனைவரும் ஏற்கும்படியாக தான் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது தற்போது திமுக கட்சிக்கு தன்னுடைய ஆதரவு அளித்தது மட்டும் இல்லாமல் திமுக கட்சியிடம் 5 கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு. அதுல ரொம்பவே முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா முக்குலத்தோருக்கு 25% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்றதா தான் இருக்கு. இது குறித்து தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எக்ஸ் வலைதளத்தில் கருணாசுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னும், இன்னும் ஒரு தரப்பு மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆட்சிக்காக வரப்போறாங்க, நீங்க என்ன கேட்குறீங்களோ கேளுங்க அப்படின்னு திமுக கட்சியை கடுமையாக விமர்சிக்கிறதும் அப்படின்னு இணையம் முழுக்க பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. கருணாஸ் சொல்ற மாதிரி திமுக கட்சியால இந்த விஷயத்தை பண்ணவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலுமே கருணாஸ் எதனால திமுக கட்சியிடம் இந்த மாதிரி கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு அப்படின்றது இதற்கு பின்னணியில பாஜக அரசியல் இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அனைவருக்குமே எழுப்பியிருக்கு. இதுல எதனால சீமான் அவர்கள் ரொம்ப கொந்தளித்திருக்காரு அப்படின்னா, மிச்ச எல்லா கோரிக்கைகளை கூட விட்டுலாம், ஆனா இந்த 25% இடஒதுக்கீடு கேட்கறது அப்படின்றது ஒரு மனசாட்சி உள்ள மனுஷன் கேட்கக்கூடிய விஷயமே இல்லை அப்படின்னு கருணாசை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கொஞ்சம் கடுமையாகவே விமர்சிச்சிருக்காரு. நட்பு வேற, அரசியல் வரும்போது நான் வேற அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், கருணாஸ் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.